வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Novo seven double five C R D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாஸ்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எழுபத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, creeper gear, double clutch, shuttle shift ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக இருக்குதுங்க. சேரோடாத வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குங்க. ஹெவி பம்பர், வாழை ஓட்டுற பம்பர் வந்து போட்டிருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. மிக தெளிவாக இருக்குது. ஹெவி டியூட்டி பர்பஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக இருக்குங்க. போட் புல்லிங்லேருந்து வாழை ஓட்டுறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். வண்டி விலை இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது எழுபத்தி ஐந்து ஹெச்பியில் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.